வாசிப்போம். ஆதியாகமம் ஆறு ஆறு பதினொன்று.
பூமியானது தேவனுக்கு முன்பாக சீர்கெட்டதாயிருந்தது.
பூமியானது தேவனுக்கு முன்பாக சீர்கெட்டதாக இருந்தது,
பூமி கொடுமையினால் நிறைந்திருந்தது.
பூமி கொடுமையினால் நிறைந்திருந்தது. பதிமூணாவது வசனம் வாசிப்போம்.
அப்பொழுது தேவன் நோவாவை நோக்கி, மாம்சமான யாவரின் முடிவும் எனக்கு முன்பாக வந்தது.
ம் ம் ம்
அவர்களாலே பூமி கொடுமையினால் நிறைந்தது.
ம்
நான் அவர்களை பூமியோடு கூட அழித்து போடுவேன்.
போதும். பாருங்க, பூமி கொடுமையினால நிறையும் போது கர்த்தர் அந்த இடத்துல என்ன சொல்றாரு? நான் அவர்களை பூமியோடு கூட அழித்து போடு. இந்த கடைசி நாட்களில் பார்த்தீங்க அப்படின்னா ஆண்டவர் தெளிவாக சொன்னார், நோவாவின் நாட்கள் நடந்தது போல மனுஷகுமாரனுடைய நாட்களில் நடக்கும்னு கர்த்தர் சொன்னார். அப்போ எப்படி பூமி கொடுமையெல்லாம் நிறைஞ்சிருந்ததோ இந்த கடைசி நாட்கள்லையும் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் மாத்திரமல்ல, பூமின்னு சொல்வது த்ரூ the world, உலக நாடுகள் எல்லாத்தையும் சேர்த்து தான் சொல்கிறேன். எங்கே பார்த்தாலும் இன்றைக்கி கொடுமைகள் எப்படி இருக்குது, நிறைஞ்சிருக்குது. கடந்த நாட்களில் நடந்த சில காரியங்களை சொல்கிறேன். ஒரு ஊழியக்கார் சொன்னதான ஒரு காரியம் தான் இது. நம்ம தமிழ்நாட்டில் நடந்த காரியங்க. தருமபுரி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கிராமத்தில் டாஸ்மாக் கடை இல்லை. இது நல்ல செய்தியா கெட்ட செய்தியா? டாஸ்மாக் கடை இல்லைங்கிறது நல்ல செய்தி. ஆனால் அந்த கிராமத்து மக்கள் என்ன செஞ்சுருக்காங்கன்னா, கிட்டத்தட்ட ஏழு கிராமத்து மக்கள் சேர்ந்து போய் கலெக்டர் ஆஃபீஸில் ஒரு போராட்டம் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, நாங்கள் வந்து ஒயின்ஸ் நாங்கள் வந்து குடிக்கணும் அப்படின்னா பதினெட்டு கிலோமீட்டர் தள்ளி போய் நாங்கள் வாங்க வேண்டியதாக இருக்குது, அதனால் எங்கள் கிராமத்தில் ஒயின் ஷாப் வேணும் அப்படின்னு சொல்லி குடும்பமாக போய் போராடி இருக்காங்க. ஏழு கிராமத்தில் இருக்கிற ஜனங்கள் குடும்பமாக பிள்ளைகளோடு கூட பார்த்தீங்கன்னா பெண்கள் அதை டிவியில் போட்டு காமிச்சாங்க. பிள்ளைகளோடு சேர்ந்து போய் ஏழு கிராமத்தில் இருக்க மக்கள் சேர்ந்து என்ன கேட்குறாங்க? குடிக்க தண்ணி கேட்கல, என்ன வேணுமா? டாஸ்மாக் கடை எங்கள் கிராமத்துக்கு வேணும்னு கேட்குறாங்க. யோசித்து பாருங்க, இன்னைக்கு இந்த குடியினால் எவ்வளவு பாவங்கள் பெருகி இருக்கிறது, எவ்வளவு கொலைகள் பெருகி இருக்கிறது. இதெல்லாம் ஜனங்களுக்கு தெரியுமா தெரியாதா? தெரிஞ்சாலும் எங்களுக்கு என்ன வேணும்? டாஸ்மாக் கடை எங்கள் கிராமத்துக்கு வேணும்னு சொல்லி போராட்டம் பண்ணியிருக்கிறாங்க. அது மாத்திரமல்ல, இன்னும் சில காரியங்கள் கூட நான் கே கேள்விப்பட்டேன். என்ன அப்படின்னா, கந்து வட்டி கொடுமை. கந்து வட்டின்னா தெரியல உங்களுக்கு, அதிகமாக வட்டி வாங்குறது. அப்போது ஒரு ஃபேமிலி பார்த்தீங்கன்னா, ஹரியானா நினைக்கிறேன், ஒரு ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா நிறைய கந்து வட்டி இருந்த மாதிரி கடனை வாங்கி வச்சுட்டாங்க. அப்போது டெய்லி அந்த கடன் கொடுத்தவன் என்ன செய்வான், வீட்டுக்கு வருவாங்க. அப்போ இந்த அந்த வீட்டில் அந்த சகோதரி பார்த்தீங்கன்னா, ஐயோ நாளைக்கு கடன்காரன் வருவான், நம்ம என்ன செய்ய முடியாது, பதில் சொல்ல முடியாதே. அப்போ அது யோசிச்சான், எப்படி கடன்காரன் நம்ம சமாளிக்கிறது. வீட்டில் ஒரு துக்க நிகழ்ச்சி நடந்துச்சு அப்படின்னா, ஒரு டெத்துனா கடன்காரங்க என்ன செய்வாங்க?
கொஞ்சம் ஒரு ஒரு மாசமாவது நமக்கு ஒரு டைம் கிடைக்கும். வீட்டில் வந்து ஒரு டெத்து நடந்துச்சு அப்படின்னா ஒரு துக்க செய்தி வந்தால் கடங்காரன் வந்து நம்மளை நெருக்க மாட்டான், கொஞ்சம் நமக்கு டைம் கொடுப்பான் அப்படின்னு சொல்லி யோசித்து யோசித்து பார்த்து அந்த சகோதரி புனிதமான ஒரு காரியம் செஞ்சு. என்ன தெரியுமா? தன்னுடைய ஏழு வயது குழந்தைய வீட்டுக்கு பின்னாடி இந்த கிணத்துல மூழ்கடிச்சு சாக வச்சு அந்த பணத்தை தூக்கி கிடத்தி வச்சிருக்குது. கேட்குறக்கு எப்படி இருக்கு நமக்கு? இதுதான் என்னது கொடுமை. யோசித்து பாருங்க, ஒரு கடங்காரனுடைய வாய் அடைக்கிறதுக்கு ஒரு மாதம் தனக்கு தவணை வேணுன்றதுக்காக என்ன செஞ்சிருக்கு? பெத்த பிள்ளைய, ஏழு வயசு பிள்ளைய தண்ணீரை மூழ்கடிச்சு கொலை, அதை கொன்று பிள்ளை செத்து போச்சு அப்படின்னு சொல்லி அது அதான இப்போ அதை கண்டுபிடிச்சிட்டாங்க, அது வேற விஷயம். பாருங்க, இந்த கடைசி நாட்களில் மனுஷனுடைய இருதயம் எப்படியெல்லாம் மாறிக்கொண்டு இருக்குது அப்படின்னு சொல்லி இப்போ நம்ம இப்போ கொஞ்ச நேரம் தான் வாசம், தாய் தன் பிள்ளையை மறப்பால் மறக்கிறாங்களா இல்லையா? இதுதான் கடைசி நாட்கள். கடைசி நாட்கள் இந்த கொடுமையெல்லாம் அதிகமாக நடந்து கொண்டிருக்கிறது. நம்ம நாட்டில் மட்டுமல்ல, பல நாடுகளில் பார்த்தீங்கன்னா ஈராக்கில் வந்து இப்போ ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. என்ன அப்படின்னா, திருமண வயதை பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு திருமண வயது எவ்வளோன்னா ஒன்பது வயசு, ஆண்களுக்கு திருமண வயது பதினஞ்சு வயசு. எத்தனை பேர் இந்த நியூஸ் கேள்விப்பட்டீங்க? வெளிநாட்டில் அப்படி கொண்டு வந்திருக்கிறாங்க. பெண்களுக்கு திருமணம் எத்தனை பேத்துக்கு சந்தோஷம்? நாங்கள் சந்தோஷம் இல்லையா? இதெல்லாம் குழந்தை திருமணம்னு சொல்லி ஒரு காலத்தில் தடை பண்ணி அவ்வளோ போராட்டம் பண்ணி தடை பண்ணாங்க. ஆனால் இப்போ என்ன அப்படின்னா பெண்களுடைய திருமண வயது ஒன்பது, ஆண்களுடைய திருமணம் பதினைந்து. ஏன் அப்படின்னா பதினெட்டு வயசு வரைக்கும் அந்த பிள்ளையவோ அந்த பையனையோ மேனேஜ் பண்ண தப்பு பண்ணிடுறாங்க அவங்க. பாருங்க, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தவறான காரியங்கள் நிறைய நடக்குது. பாலியல் பாவங்கள் வந்து இன்னைக்கு பெருகி கொண்டு இருக்கு. இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு கவர்மெண்ட்டால் முடியலை. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த பாவங்கள் வந்து அதிகமாக பெருகிருச்சு. அப்போ யோசித்து யோசித்து பார்த்து ஒரு சட்டத்தை ஏற்றிருக்காங்க. நல்ல சட்டமா? இதுதான் என்னது பூமி இன்னைக்கு கொடுமையினால். இப்போ பூமி கொடுமையினால் நிறையும் போது தேவன் அந்த பகுதி என்ன செய்கிறாரு? அழிக்கிறவராக இருக்கிற அவர்களை பூமியோடு கூட அழித்து போடுவேன் கர்த்தர் சொன்னார். அப்போ இந்த கடைசி நாட்களில் நம்ம அதிகமாக நம்ம ஜெபிக்க வேண்டியது அவசியம். இந்த மாதிரி காரியங்கள்லாம் நடக்காதபடி ஜெபிக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. அதுக்கு மேலே ரிசல்ட் கர்த்தருடைய கரத்தில் இருக்குது. அதுக்காக நம்ம ஜெபிக்கணும். அடுத்து நம்ம ஜெபிக்க வேண்டியதுன காரியம் எசேக்கியேல் எட்டாம் அதிகாரம் ஆறாவது வசனம்.
அவர் என்னை நோக்கி, மனுபுத்திரனே, அவர்கள் செய்கிறதை காண்கிறாயா?
அவர் என்னை நோக்கி, மனுபுத்திரனே, அவர்கள் செய்கிறதை காண்கிறாயா?
என் பரிசுத்த ஸ்தலத்தை விட்டு என்னை தூரமாய் போக பண்ணும்படியான
என் பரிசுத்த ஸ்தலத்தை விட்டு என்னை தூரமாய் போக பண்ணும்படியான இஸ்ரவேல் வம்சத்தார்
இஸ்ரவேல் வம்சத்தார் இங்கே செய்கிற மிகுந்த அருவருப்புகளை காண்கிறாயல்லவா?
இங்கே செய்கிற மிகுந்த அருவருப்புகளை காண்கிறாய் அல்லவா? இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஆண்டவர் சொல்றாரு, என் பரிசுத்த ஸ்தலத்தை விட்டு என்னை தூரமாய் போக பண்ணுகிற அருவருப்புகள். இது அருவருப்புகள் இந்த இடத்துல ஆண்டவர் எதை சொன்னார் அப்படின்னா, அந்த இடத்துல எசேக்கியேல் தீர்க்கதரிசியை கர்த்தர் கூட்டிட்டு போய் காண்பிக்கார். விக்கிரக ஆராதனைகள். இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து அவங்க என்ன செஞ்சுட்டு இருந்தாங்க? விக்கிரக ஆராதனை செய்து கொண்டிருந்தாங்க. சித்திரங்களை வரைஞ்சு அதுக்கெல்லாம் வந்து தூபம் காட்டி கொண்டிருந்தாங்க. இதைத்தான் ஆண்டவர் காமிச்சு சொன்னாரு, என் பரிசுத்த ஸ்தலத்தை என்ன விட்டு என் பரிசுத்த ஸ்தலத்தை விட்டு என்ன தூரம் போக பண்ணுகிற அருவருப்புகள்னு சொல்லி ஆண்டவர் சொன்னாரு. அப்ப இந்த மாதிரி பெருகி இருக்குன்னு சொல்லி இந்த நாட்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா இதை விட எக்ஸ்ட்ரீம் லெவல்ல போய் கொண்டிருக்கிறது. எத்தனை பேத்துக்கு தெரியும்? Not only விக்கிரக ஆராதனை, விக்கிரக ஆராதனை மாத்திரமல்ல, இன்னைக்கு உலகத்துல பாவங்கள்னு எதெல்லாம் சொல்றோமோ அதெல்லாம் இன்னைக்கு எங்க இருக்குது?
எங்கே இருக்குது? சபைக்குள்ள இருக்குது. எங்களுக்கு தெரிஞ்சு எத்தனையோ ஆவிக்குரிய சபையில் இருக்கிறவங்க இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கள்ள தொடர்புல நிறைய பேர் இருக்கிறாங்க. ராங் கனெக்ஷன் இன்னைக்கு நிறைய பேர். எனக்கு ரொம்ப துக்கங்க, ரொம்ப துக்கமாக நான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். நான் ஒரு சகோதரி சொன்ன காரியம்ல எனக்கு அவ்வளோ ஒரு வேதனை. நல்ல ஆவிக்குரிய சபைன்னு நம்ம சொல்கிற சபையில் பார்த்தீங்கன்னா குடிக்க அடிமைப்பட்டிருக்கிறாராம் கணவர். அவங்க வந்து ஆரம்பத்துலேருந்தே அந்த சபைக்கு போய்கிட்டு இருக்காங்க. நல்லா கத்தர் ஆராதிக்கிற ஒரு சபை தான். இப்போ கொஞ்ச நாளாக பார்த்தா கணவர் எதில் அடிபட்டுட்டாரு பாருங்க. இப்போ இன்னைக்கு உலகத்துல பாவம்னு எதெல்லாம் சொல்றோமோ அதெல்லாம் இன்னைக்கு சபை, இது சபைக்குள்ள வரும்போது அந்த இடத்துல ஆண்டவர் இருப்பாரா? இதுக்கெல்லாம் உச்சக்கட்டமா இப்போ ஒன்று நடந்துட்டு இருக்கு. என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, இந்த ஆராதனையில பார்த்தீங்கன்னா சினிமா பாடல்கள் எத்தனை பேர் இதை பார்க்குறீங்கன்னு தெரியல. திருவிருந்த கையில வச்சுக்கிட்டு சினிமா பாடலை துணிகரமா சபையில பாடுறாங்க. இது எங்கேயோ நான் வெளிநாட்டில் நடக்கிறத சொல்ல, நம்ம சென்னையில இருக்கிற சபைகள்ல நடக்குது, மதுரையில நடக்குது. சினிமா பாட்டை இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஆராதனை ஸ்தலத்துல மியூசிக் போட்டு ஆராதனை பாட்டில் அதை சேர்ந்து பாடிட்டு இருக்கிறாங்க. ஏதோ ஒரு பழைய பாட்டு அப்படி அப்படியே அப்படியே அவேர்னஸ் சாங் அந்த மாதிரிலாம் விழிப்புணர்வு பாட்டெல்லாம் கிடையாது. சினிமாவில் பாடக்கூடிய இப்போ வர்ற ரீசன்ட் சாங்ஸை எங்கே பாடுறாங்க? எத்தனை பேத்துக்கு இந்த கொடுமைலாம் தெரியும்? இந்த அருவருப்பு சபைக்குள்ள இன்னைக்கு என்ன செஞ்சுட்டு இருக்குது? நடந்து கொண்டு இருக்கிறது. தேவன் சந்தோஷப்படுவாரா? அந்த இடத்துல கர்த்தர் முதல்ல அந்த இடத்துல இருப்பாரா? இதில் நடக்க இதனால என்ன ஆகுதுன்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா, உலகத்தின் ஆவி எங்க வந்துருச்சு? இன்னைக்கு சபைக்குள்ள வந்துருச்சு. ஆண்டவர் சபையை விட்டு போயிட்டாரு. இப்ப எது உள்ள வந்துட்டு இருக்குது? யோசித்து பாருங்க. இப்படியெல்லாம் இருந்தா இப்ப தேவன் தேசத்தை அழிவுக்கு ஒப்பு கொடுப்பாரா, ஒப்பு கொடுக்க மாட்டாரா? கட்டாயம் கர்த்தர் ஒப்பு கொடுப்பார். இது நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். உண்மையிலே நான் சொல்கிறேன், இந்த ஆண்ட்ராய்டு மொபைல் வச்சிருக்கோங்க. நேற்று இதை நான் நான் கண்டு கொண்ட ஒரு காரியத்தை நான் சொல்கிறேன். இந்த கழுகு சொன்னேன் பார்த்தீங்களா, அதை பார்த்துட்டு இருக்கும்போது இடையில ஒரு மெசேஜ் வந்துச்சு. என்ன அப்படின்னா, இரண்டாம் வருகை குறித்து ஏஐ டெக்னா அந்த ஏஐ சொன்னதான காரியம் சொல்லி போட்டு அதிர்ச்சியான சம்பவம்னு போட்டிருந்தாங்க. இப்படி ஒரு டைட்டில் பார்த்தா நீங்கள் என்ன செய்வீங்க? என்ன செய்வீங்க? இரண்டாம் வருகை குறித்து, ரகசிய வருகை குறித்து ஏஐ சொன்ன காரியம், ஏஐ டெக்னாலஜி சொன்ன கா சொன்ன காரியம் அதிர்ச்சியான காரியம் சொல்லி போட்டிருக்காங்க. எத்த என்ன செய்வீங்க நீங்க? உள்ள பையன் அப்படிதான் நானும் நினச்சி தொட போனேன். ஆண்டவர் சொன்னாரு, நான் என்ன சொன்னேங்கிறத வேதத்தை வாசித்து தெரிஞ்சுக்கோ, அது சொன்னதை கேட்டு நீ என்ன செய்ய போறேன்னு கேட்டாரு. பாருங்க, சாத்தானுக்கு தந்திரமா இவ்வளோ அப்படியே நான் கையெடுத்து உண்மையிலே சொல்றேங்க, நான் ஆண்டவர் அந்த நேரம் எனக்கு ஆவியான அதை உணர்த்தலை அப்படின்னா கட்டாயம் நான் அதை என்ன செஞ்சிருப்பேன்? அப்படி ஓப்பன் பண்ணால் நம்ம எந்த ஆவிக்கு இடம் கொடுக்குறோம்? ஏஐ டெக்னாலஜிங்கிறது என்னது? ஒரு அந்த கிறிஸ்துவின். பாருங்க, சாத்தான் எவ்வளோ தந்திரம். அப்போ நம்மளே அறியாமல் நம்ம அதுக்கு என்ன கொடுக்குறோம் இடம்? ஆண்டவர் எக்ஸாக்டாக கர்த்தர் எனக்கு பேச இரண்டாம் வருகை குறித்து என்ன நடக்குன்றதை வேதத்தை வாசி, நான் என்ன சொல்லியிருக்கேனோ அதை பாரு, ஏஐ சொல்கிறத நீ கேட்டு என்ன செய்ய போகிறேன்னு கேட்டாரு. அப்படியே ஸ்வைப் பண்ணிட்டு வெளியில வந்துட்டேன். பாருங்க, இன்னைக்கு சாத்தான் எவ்வளோ தந்திரமா அவங்க அவங்க கொடுக்குற அந்த டைட்டில்லாம் பார்த்தா நம்மளை என்ன செய்யுது, டெம்ப் பண்ணுது. உள்ள என்னதான் போட்டிருக்கான்றத, என்னதான் சொல்லியிருக்குன்னு கேட்போம், என்னதான் போட்டிருக்குன்னு பார்த்து இப்படி நம்ம உள்ள போய் தான் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஆவிகளுக்கு நம்ம என்ன செய்கிறோம். அப்போ நம்ம எவ்வளோ கேர்ஃபுல்லாக இருக்கணுன்றதை பார்த்துக்கோங்க. இப்போ அதைத்தான் நான் சொல்ல வரேன். அப்போ இதெல்லாம் மாறணும்னா என்ன செய்யணும்? எசேக்கியேல் ஒன்பதாம் அதிகாரம் மூணுலேருந்து ஆறு வரைக்கும் வாசிப்போம்.
அப்பொழுது இஸ்ரவேலின் தேவனுடைய மகிமை கேருபின் மேலிருந்து எழும்பி ஆலயத்தின் வாசற்படியிலே வந்து
ம் ம் எசேக்கியேல் ஒன்பது மூணு மூணுல இருந்தா ம் ஆ, அதுக்கு முந்தின வசனம் தான்.
ம் எத்தனை? மூணு தான் சொல்கிறேன், அதான் வாசிக்கிறேன்.
ஓ அதான் நான் சரி சரி.
ஆலயத்தின் வாசற்படியிலே வந்து சணநூல் அங்கி தரித்து தன் அறையிலே கணக்கனுடைய மைக்கூட்டை வைத்திருக்கிற புருஷனை கூப்பிட்டு கர்த்தர் அவனை நோக்கி, நீ எருசலேம் நகரம் எங்கும் உருவ போய்
ம் ஆ ஆ ம் கர்த்தர் அவனை நோக்கி, நீ எருசலேம் நகரம் எங்கும் உருவ போய் ம்
அதற்குள்ளே செய்யப்படுகிற சகல அருவருப்புகள் நிமித்தமும் பெருமூச்சு விட்டு அழுகிற மனுஷரின் நெற்றிகளில் அடையாளம் போடு என்றார்.
ம் ம்
பின்பு அவர் என் காதுகள் கேட்க மற்றவர்களை நோக்கி, நீங்கள் இவன் பின்னாலே நகரமெங்கும் உருவ போய் வெட்டுங்கள், உங்கள் கண் தப்ப விடாமலும் நீங்கள் இறங்காமலும் முதியோரையும் வாலிபரையும் கன்னிகைகளையும் குழந்தைகளையும் ஸ்திரீகளையும் சங்கரித்து கொன்று போடுங்கள்.
பின்பு அவர் என் காதுகள் கேட்க மற்றவர்களை நோக்கி, நீங்கள் இவன் பின்னாலே ம் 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 ஸ்திரீகளையும் சங்கரித்து கொண்டு போடுங்கள்.
அடையாளம் போடப்பட்டிருக்கிற ஒருவனையும் கிட்டாதிருங்கள்.
அடையாளம் போடப்பட்டிருக்கிற ஒருவனையும் கிட்டாதீர்கள்.
என் பரிசுத்த ஸ்தலத்திலே துவங்குங்கள் என்று
என் பரிசுத்த ஸ்தலத்திலே துவங்குங்கள் என்று என் காதில் கேட்க சொன்னார்.
என் காதுகள் கேட்கச் சொன்னார். அப்பொழுது அவர்கள் ஆலயத்துக்கு முன்னே இருந்த மூப்பரிடத்தில் துவக்கம் பண்ணினார்கள்.
ம் ஆலயத்துக்கு முன்னே இருந்த அக்கா அழுத்தி வாசிக்கிற பார்த்தா எனக்கு பயமா இருக்கு. ஆலயத்துக்கு முன்னே இருந்த மூப்பர் இடத்துல என்ன செஞ்சாங்க? துவக்கம் பண்ணினார்கள். இங்க பாருங்க, இது பரலோகத்தில் நடக்கிறதான ஒரு சம்பாஷணை. தேவன் வந்து ஒரு தூதனை கூப்பிட்டு ஆண்டவர் சொல்றாரு, அவன் கையில என்ன வச்சுக்கானா ஒரு மைக்குடு. மைக்குடுனா நம்ம ஓட்டு போடும்போது நமக்கு விரல்ல போடுறாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி உன்னை கொடுத்து ஆண்டவர் வந்து கீழே அனுப்புறாரு. என்ன சொல் என்ன சொல்லி அனுப்புறாரு அப்படின்னா, நீ எருசலேம் நகரமெங்கும் உருவ போய் அதற்குள்ளே செய்யப்படுகின்ற அருவருப்புகள் நிமித்தம் பெருமூச்சு விட்டு அழுகிற மனுஷனுடைய நெற்றியில என்ன செய்ய அடையாளம் போடு. நம்ம ஓட்டு போடும்போது நம்ம கையில் எப்படி அடையாளம் போடுறாங்களோ அது மாதிரி மனுஷனுடைய நெத்தியில் என்ன செய்ய அடையாளம் போடு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு தூதனை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, பின்பு என் காதுகள் கேட்க நீங்கள் இவன் பின்னால் நகரமெங்கும் உருவ போய் உங்கள் கண் தப்ப விடாமல் நீங்கள் இறங்காமலும், யார் யாரெல்லாம் பாருங்க, முதியோரையும் வாலிபரையும் கன்னிகைகளையும் குழந்தைகளையும் ஸ்திரீகளையும் சங்கரித்து கொன்று போடுங்கள், எல்லாத்தையும் கொன்று போடுங்க, அடையாளம் போடப்பட்டிருக்க ஒருவனையும் கிட்டாதீர்கள், என் பரிசுத்த ஸ்தலத்திலே துவக்குங்கள் என்று என் காதில் கேட்க சொன்ன. இது வந்து மற்ற ஜனங்களுக்கு கிடையாது. என் பரிசுத்த ஸ்தலம் அப்படின்னா சபையில இந்த சங்காரம் எங்க ஆரம்பிக்குது? சபையில ஆரம்பிக்குது. அதே ஆண்டவர் யார்கிட்ட துவக்க சொல்றாரு? மூப்பரிடத்துல. ஊழியக்காரன் பிரதர் சொல்ல பார்த்தா இன்னும் கொஞ்சம் பயமா இருக்குது. மூப்பர்னா யாரும்? ஊழியக்கார இடத்துல என்ன செய்யறாரு? துவக்க. அடையாளம் போடப்படாத எல்லாரும் என்ன செய்ய என்ன செய்ய யாருக்கு அடையாளம் போடுறாரு? இந்த இப்போ நம்ம கேட்குறோம் பார்த்தீங்க, இந்த அருவருப்புகளை கேட்குறோம் பார்த்தீங்களா? சினிமா பாடலை கொண்டாந்து பாடுறாங்க, சபைக்குள்ளே எல்லா பாவமும் இன்னைக்கு வந்திருக்கு. கள்ள தொடர்புல இருந்து சா ட்ரிங்க்ஸ்லேருந்து எல்லாம் இன்னைக்கு சபைக்குள்ளே வந்துருச்சு. இதை கேட்கும்போது நம்ம என்ன செய்யணுமா? என்ன செய்யணும்? நம்ம பெருமூச்சு விட்டு அழுகணும். அப்படி அழுகுறவங்க நெத்தியில கர்த்தர் என்ன சொல்றாரு? அடையாளம் போட சொல்றாரு. அடுத்து ஒரு தூதனை அனுப்புறாரு. ஒரு தூதன் அடையாளம் போட்டு போயிறாரு. அவங்கன்னா இந்த அடையாளம் போடாத மற்ற எல்லாரும் என்ன செய்ய சங்கரித்து போடு. அதுவும் எங்க ஆரம்பிக்கணும்? சபையில ஆரம்பி மூப்பரத்துலேருந்து துவக்குன்னு சொல்லி சொல்றாரு. எத்தனை பேர் தேசத்துக்காக கண்ணீரோட ஜெபம் பண்றீங்க? இப்போ இவ்வளோ தூரம் உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கோம்னா ஏதோ நான் கதை சொல்லலை. எதுக்காக சொல்லிட்டு இருக்கோம்னா, நம்ம தேசத்துடைய நிலைமையை நம்ம புரிந்து கொள்ளணும், சபையுடைய நிலைமை நம்ம புரிந்து கொள்ளணும். ஏதோ ஒரு செய்தியை கேட்டுட்டு போறதில்ல. இதை கேட்குற நம்ம இதுக்காக தேவ சமூகத்தில் என்ன செய்யணும்? பெருமூச்சு விட்டு அழுகணும். அப்படி அழுதோம் அப்படின்னா நம்ம தப்பு வைக்கப்படுவோம். இல்லை அப்படின்னா நம்மளும் என்ன செய்யப்படுவோம்?
சங்கரிக்கப்படுவோம். எத்தனை பேத்துக்கு புரியுது நான் சொல்றது? பாருங்க. அப்போ இந்த மாதிரி காரியங்களுக்காக நம்ம அதிகமாக ஜெபிக்க வேண்டியது அவசியம். சரி, டைம் இல்லை, நான் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லி நான் முடிச்சிடறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக ஒரு கொள்ளை நோய் ஒன்று பரவி கொண்டிருக்குது, மங்கி பாக்ஸ்ன்னு சொல்லி. எத்தனை பேர் கேள்விப்பட்டிருக்கீங்க? வெரி குட், ஓரளவு கேள்விப்பட்டிருக்கீங்க. குரங்கு அம்மைன்னு சொல்லிட்டு எப்படி இந்த கொரோனா பரவுச்சோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட நூற்றி பதினாறு நாடுகளில் வந்து இந்த குரங்கு அம்மைங்கிற இந்த வாதை நோய் பரவி இருக்குதான். இதுக்கு இன்னும் மருந்து கண்டுபிடிக்கப்பட இல்லை. அதை பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா கொடூரமாக இருக்குது. சாதாரண அம்மைங்கிறது வேற, இந்த குரங்கு அம்மைங்கிறது பார்க்கவே பார்த்தீங்கன்னா பயமாக இருக்குது. அப்படியே கை கால் முகம்லாம் கொதறி போயிருக்கு. எத்தனை நாடுகளில் வந்துருச்சு? நூற்றி பதினாறு நாடுகளில் வந்துருச்சு. இந்த WHO, அதாவது இந்த வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன், உலக சுகாதார அமைப்புன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அவங்க ஒரு எச்சரிப்பு கொடுத்துருக்குறாங்க. என்ன அப்படின்னா, இது வந்து இந்த செப்டம்பர் மாதம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, வெளிநாடுகளில் வேலை செய்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் வந்து சொந்த ஊர்களுக்கு திரும்புறது எப்போ அதிகமாக திரும்புவாங்கன்னா செப்டம்பர் மாதத்தில் அவங்கவுங்க சொந்த நாடுகளுக்கு போவாங்க. கொரோனா இப்படி தானே கூட்டு வந்தாங்க. கொரோனா எப்படி வந்துச்சு? இல்லை, ஒவ்வொரு தேசத்தில் வந்து அவங்கவுங்களுக்கு அப்படி தானே பரவச்சு. எப்போ இவங்க டபிள்யூஹெச்ஓலேருந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த இந்த மங்கி பாக்ஸ், இந்த குரங்கு அம்மையும் பார்த்தீங்கன்னா செப்டம்பரில் வந்து அதிகமாக எல்லாம் வந்து பல நாடுகள்லேருந்து அவங்கவுங்க ஊர்களுக்கு திரும்பும்போது அவங்க மூலமாக பரவுவதற்கான வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்குது. அதனால ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு சொல்லி ஒரு எச்சரிக்கை செய்தியாக கொடுத்துருக்காங்க. கொரோனாக்கு எப்படி கொடுத்தாங்களோ இப்போ இந்தியாவில் கூட பார்த்தீங்கன்னா அதுக்கான வேக்சின் இப்போவே கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நியூஸில் போட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த குரங்கு அம்மை வந்து நம்ம தேசத்துக்குள்ளே வராமல் இருக்கிறதுக்கு வேக்சின் இப்போவே கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்கள், இந்த மாதிரி கொள்ளை நோய் வந்து அதிகமாக பரவி கொண்டு இருக்கிறது. அப்போ இதற்காக நம்ம என்ன செய்யணும்? ஜெபிக்கணும். இந்த கடைசி நாட்களில் இன்றைக்கி நான் காலையில் பார்த்தீங்கன்னா லூக்கா இருபத்தோராம் அதிகாரம் நான் வாசித்து தியானிச்சுட்டு இருந்தேன். அதில் கடைசி காலங்களில் என்ன நடக்கும், ஆண்டவருடைய வருகையின் போது என்ன நடக்கும் சொல்லி என்னென்ன போட்டிருக்காங்களோ எக்ஸாக்டாக இன்னைக்கு நடக்குது. லிட்ரலாக நான் அதில் என்னென்ன அடையாளங்கள்லாம் போட்டிருக்கோம் அது எல்லாமே இன்னைக்கு நம்ம கண்கள் காண நடக்குது. யுத்தங்களையும் யுத்தங்களையும் செய்தியும் கேள்வி போடுவீர்கள். கேள்விப்படுறோமா? எங்கே பார்த்தாலும் பஞ்சங்கள் வருது, கொள்ளை நோய்கள் வருது, பூமி அதிர்ச்சிகள் வருது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஆண்டவர் எதெல்லாம் அடையாளமாக சொன்னாரோ இதெல்லாம் இன்னைக்கு நடந்து கொண்டு வருது. அந்த அந்த அதிகாரத்திலேயே ரெண்டு இடத்துல ரகசிய வருகை குறித்து போடப்பட்டிருக்குது. உங்கள் மீட்பு சமீபமாக, இதை பார்க்கும்போதெல்லாம் நீங்கள் ஒன்று அறிஞ்சுக்கோங்க, என்னென்னா உங்கள் மீட்பு சமீபமாக இருக்குது. மீட்புனா என்னது? ரகசிய வருகை. ரகசிய வருகை சமீபமாக இருக்குன்னு நம்ம அறிந்து கொள்ளணும். அது மாத்திரமல்ல, மனுஷகுமாரன்பாக நிற்க இங்கே பாத்திரவான்களாக எண்ணப்படுவதற்கு எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள். இவைகளுக்கெல்லாம் நீங்கள் தப்பி அப்படின்னா அப்போது இதுலெல்லாம் நம்ம மாட்டாமல் நான் தப்புவோம்னா அப்படின்னா ரகசிய வருகை அதுக்குள்ளே இருக்கும். அப்போ அந்த வருகையில் நம்ம எடுத்துக்கொள்ளப்படணும். தேவன்பாக நிற்கணும்னா எப்பொழுதும் என்ன செய்யணுமா? ஜெபம் பண்ணி விழித்திருக்கணும். எத்தனை பேர் புரிந்து கொண்டீங்க சொன்ன காரியத்தை? ஜெபம் பண்ணலாமா? நம்ம முழங்கார் படியிடுவோம். சொல்கிற காரியங்களை தயவுசெய்து தேவ பிள்ளைகள் கருத்தாக நம்ம ஜெபிக்க போகிறோம். ஜெபம் பண்ணும்போது கர்த்தர் நம்மை பாதுகாப்பார். நம்ம மூலமாக கர்த்தர் சிலரை பாதுகாக்க வல்லவராய் இருக்கிறாரு. தேவன் நம்ம இடத்துல எதிர்பார்க்கறதெல்லாம் என்ன தெரியுமா? இப்படி கருத்தாய் ஜெபிக்கிற ஒரு கூட்டத்தை தான் கர்த்தர் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். அந்த கூட்டமாக இன்னைக்கு நம்ம இருக்கணும். ஆண்டவர் சமூகத்தில் முழங்கார் படிட்டு நம்ம ஜெபம் பண்ணுவோமா? இன்னைக்கு எங்கே பார்த்தாலும் பூமி கொடுமையினால நிறைஞ்சிருக்குது. வேதத்தில் சொன்னப்பட்ட காரியங்கள் எல்லாம் அப்படியே நிறைவேறதை நம்ம பார்க்கிறோம். கர்த்தர் கிருபையா இந்த கொடுமை நிமித்தம் தேவன் பூமியை அழித்து போடாதபடிக்கு நம்முடைய தேசங்களின் மேல் கர்த்தர் கிருபையா இருக்கும்படியாக தேவன் வாக்கு பண்ணி அந்த கடைசி கால எழுப்புதலை கர்த்தர் அனுப்பும்படியாக நம்ம பாரத்தோடு கூட ஜெபம் பண்ணுவோமா?
சோத்திரம் ஆண்டவரே தகப்பனே, உம்மை துதிக்கிறோம்ப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா ஆண்டவரே, பூமி ஆண்டவரே கொடுமையினால் நிறைந்திருக்குதுன்னு சொன்னீங்க ஆண்டவரே. நோவா நாட்கள்ல அப்பா, நோவாவின் காலத்துல நடந்தது போல மனுஷகுமாரனுடைய நாட்கள்ல நடக்கும்னு சொன்னீங்கப்பா. எங்கள் கண்கள் காண ஆண்டவரே நித்தமும் அநேக கொடுமைகள் ஆண்டவரே எமக்கு சோத்திரம்ப்பா. நாங்கள் பார்க்கிறோம், நாங்கள் கேட்கிறோம் ஆண்டவரே, நாங்கள் அறியாமல் எவ்வளவோ காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறதுப்பா ஆண்டவரே. பூமி கொடுமையினால நிறையும் போது அவர்களை பூமியோடு கூட அழித்து போடுவேன்னு சொல்லியிருக்கீங்க ஆண்டவரே. தேவனே கர்த்தர் எங்கள் தேசங்களின் மீது கிருபையாய் இருங்கப்பா, கிருபையாய் இருங்க ஆண்டவரே. உமக்கு சோதரம் அப்பா, உமக்கு சோதரம் ஆண்டவரே, உமக்கு சோதரம் ஆண்டவரே. தகப்பனே அப்பா, நாங்கள் ஆண்டவரே எங்கள் தேசங்களுக்காக விண்ணப்பம் பண்ணுகிறோம் ஆண்டவரே. கர்த்தர் கிருபையாய் இருங்கப்பா ஆண்டவரே. எங்கள் தேசங்கள் மீது ஆண்டவரே உமக்கு சோத்திரம்ப்பா. தேவனுடைய கோபாக்கின வரக்கூடாது ஆண்டவரே. கர்த்தர் கிருபையாய் இறங்கி ஆண்டவரே எங்கள் தேசங்கள் ஆண்டவரே நீங்க ரட்சிக்க வேண்டுமாய் அப்பா, ஒரு எழுப்புதலை கர்த்தர் அனுப்ப வேண்டுமாய் ஜெபிக்கிறோம்ப்பா. நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே. தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லப்பா ஆண்டவரே. அப்பா உமக்கு சோத்திரம்ப்பா. பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தாலும் அல்ல, கர்த்தருடைய ஆவியினால் ஆகும் ஆண்டவரே. தேவன் தம்முடைய பரிசுத்த ஆவியை அனுப்புவீராக ஆண்டவரே. உமக்கு சோத்திரம்ப்பா, சோத்திரம்ப்பா. கடைசி கால எழுப்புதல் அக்கினியை போடுங்க ஆண்டவரே. அப்பா உமக்கு சோத்திரம்ப்பா. என் ஜனங்கள் பாவ உணர்வடைந்து மனம் திரும்பும்படியாக ரட்சிக்கும்படியாக ஆவியானுடைய வல்லமை வெளிப்படட்டும் ஆண்டவரே. அப்பா அந்த கொடுமைகள் மாறட்டும் ஆண்டவரே. உமக்கு சோத்திரம்ப்பா ஆண்டவரே. கடைசி காலங்கள்ல ஆண்டவரே மனுஷர் ஸ்பாவ அன்பில்லாதவர்களாக ஆண்டவரே உமக்கு சோத்திரப்பா ஒரு மிருக குணமுள்ளவர்களாக மாறி கொண்டிருக்கிறத பார்க்கிறோம்ப்பா. எங்கு பார்த்தாலும் கொலைகளும் தற்கொலைகளும் பாலியல் பாவங்களும் பெருகி கொண்டிருக்கிறதுப்பா ஆண்டவரே. என் ஜனங்களுக்குள்ளாக ஒரு பாவ உணர்வை கொடுங்கப்பா. தேவனால மாத்திரம்தான் ஆண்டவரே முடியும் ஆண்டவரே. தேச தலைவர்களால ஒன்றும் செய்ய முடியல ஏசப்பா ஆண்டவரே. அநேகர் தேசத்தை விட்டு ஓடி போய்கிட்டு இருக்கிறாங்க ஆண்டவரே. அப்பா நீங்க இறங்கி வாங்க ஆண்டவரே. ஒரு எழுப்புதல் அக்கினி ஆண்டவரே எங்க தேசத்துல போடுங்கப்பா. என் ஜனங்களுக்குள்ள ஒரு பாவ உணர்வை கொடுங்க ஆண்டவரே. அப்பா உமக்கு சோத்திரம் அப்பா, உமக்கு சோத்திரம் ஆண்டவரே. தகப்பனே தகப்பனே உமக்கு சோத்திரம். ஒரு அழிவுக்கு முன்பதாக ஒரு எழுப்புதல் வரட்டும் தகப்பனே. நீங்க வாக்கு பண்ணின கடைசி கால எழுப்புதலை கர்த்தர் அனுப்புங்கப்பா. ஒரு திரள் கூட்ட ஜனம் இதன் மூலம் ரட்சிக்கப்படணும் ஆண்டவரே. உமக்கு சோத்திரம் அப்பா தகப்பனே. அப்பா தேவன் எங்கள் ஜெபத்தை கேட்டு நீர் அப்படியே செய்கிறபடியினால் உமக்கு சோத்திரம் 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 ஆண்டவரே. அடுத்ததான் நம்ம சபைகளுக்காக ஜெபம் பண்ணுமா. சபைகளுக்குள்ள தேவனை தூரம் போக பண்ணுகிற பாவங்கள் பெருகி கொண்டு விசேஷம் அந்த ஆராதனைங்கிற பேர்ல உலகத்தின் ஆவி சினிமா கல்ச்சர் அப்படியே உள்ள வந்து கொண்டிருக்கிறது. கர்த்தர் இதை முடக்கி போடும்படியாக, இப்படிப்பட்ட ஊழியக்காரர்களை கர்த்தர் அப்புறப்படுத்தும்படியாக இதற்காக நம்ம பாரத்தோடு கூட ஜெபம் பண்ணுவோமா. சோத்திரம் ஆண்டவரே தகப்பனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம்ப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா ஆண்டவரே. நாங்கள் விசேஷமா எங்கள் சபைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா ஆண்டவரே. இந்த கடைசி நாட்களில் ஆண்டவரே அப்பா சபைகளுக்குள்ளாக அருவருப்புகள் பெருகி கொண்டிருக்கிறதுப்பா ஆண்டவரே. அப்பா உங்களை ஆண்டவரே சபையை விட்டு தூரம் போக பண்ணுகிற பாவங்கள் ஆண்டவரே இன்னைக்கு சபைக்குள்ள பெருகி கொண்டிருக்கிறது. கர்த்தர் கிருபையா இறங்குங்கப்பா. எங்கள் சபைகளை பரிசுத்தப்படுத்துங்க, எங்கள் சபைகளை சுத்திகரிங்க ஆண்டவரே. அப்பா துணிகரமா இப்படிப்பட்ட காரியங்களை செய்கிற ஆண்டவரே சினிமா பாடல்களை அப்பா ஆராதனையில பாடுகிற ஊழியக்காரர்களை கர்த்தர் அப்புறப்படுத்துங்கப்பா, அப்புறப்படுத்துங்கப்பா ஆண்டவரே. அப்பா இந்த கூட்டங்கள் பெருகாதபடிக்கு கர்த்தர் இதை முடக்கி போட வேண்டுமா ஜெபிக்கிறோம்ப்பா. இதன் மூலம் சபைகளுக்குள்ள கிரியை செய்கிற அந்த உலகத்தின் ஆவிகள், இச்சையின் ஆவிகள், உபச்சார வேசித்தன ஆவிகளை கர்த்தர் கடிந்து கொள்வீராக அப்பா. இன்னைக்கு சபைக்குள்ள கள்ள தொடர்பு பெருகிருச்சுப்பா. குடிக்கிறவங்க சபையில பெருகிட்டு வர்றாங்க ஆண்டவரே. அப்பா உமக்கு சோதரம்பா, சோதர ஆண்டவரே. கர்த்தர் கிருபையா இறங்கி எங்கள் சபைகளை பரிசுத்தப்படுத்துங்க ஆண்டவரே. நீங்க ரத்தம் சிந்தி ஜீவனை கொடுத்து மீட்டு கொண்ட திருச்சபைகளை கர்த்தர் ஒரு வீச நீங்க பரிசுத்தப்படுத்த வேண்டுமாய், நீங்க சுத்திகரிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா உமக்கு சோதரம், அப்பா உமக்கு சோதரம் ஆண்டவரே. அப்பா இன்னும் எங்களை மன்றாட்டின் ஆவியினால் நிரப்புங்கப்பா. எங்கள் சபைகளுக்காக நாங்கள் பெருமூச்சு விட்டு அழணும் ஆண்டவரே. அப்பா சபையில் இருக்கிற அருவருப்புகள் நீங்கும்படியாக அப்பா அப்படிப்பட்ட ஜனங்கள் மனம் திரும்பும்படியாக நாங்கள் பெருமூச்சு விட்டு அழுகிற ஒரு கூட்டமாக கர்த்தர் எங்கள் கூட்டத்தை நீங்க மாற்ற வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா உமக்கு சோதரம், அப்பா உமக்கு சோதரம் ஆண்டவரே. அப்பா தேவன் எங்கள் ஜெபத்தை கேட்டு நீங்க அப்படியே கிரியை செய்கிறபடியினால் உமக்கு சோதரம், சோதரம், சோதரம் ஆண்டவரே. அதுபோல இந்த குரங்கு அம்மை இனி பரவாதபடி நம்ம தேசத்துக்குள்ள நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள வராதபடி கர்த்தர் பாதுகாக்கும்படியாக, இந்த கொள்ளை நோய் அழிக்கப்படும்படியாக, ஜனங்கள் பாதுகாக்கப்படும்படியாக நம்ம ஜெபம் பண்ணுவோமா? சோதரம் ஆண்டவரே. தகப்பனே நாங்கள் உம்மை துதிக்கிறோம் பா, உம்மை சோதரிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை மகிமைப்படுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த நாட்கள்ல கூட ஆண்டவரே அப்பா அந்த குரங்கு அம்மை என்று சொல்லுகிறதான அப்பா அந்த கொள்ளை நோய் ஆண்டவரே நூற்றி பதினாறு நாடுகள்ல இருக்குதுன்னு கேள்விப்படுறோம் ஆண்டவரே. கர்த்தர் கிருபையாய் இறங்குங்கப்பா. கொரோனாவினால ஏற்கனவே மிகப்பெரிய ஒரு அழிவை ஆண்டவரே, மிகப்பெரிய ஒரு பாதிப்பை அப்பா தேசங்கள் சந்திச்சிருக்குதுப்பா. அதுல இருந்து இன்னும் முழுமையா மீண்டு வராத நிலைமையில மறுபடியும் அது போல ஒரு கொள்ளை நோய் வராதபடிக்கு தேவன் கிருபையாய் இறங்கி ஆண்டவரே தேசங்களை கர்த்தர் பாதுகாக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம்ப்பா ஆண்டவரே. உமக்கு சோதரம்ப்பா, சோதரம் ஆண்டவரே, சோதரம் தகப்பனே. கர்த்தர் கிருபையாய் இறங்கி ஆண்டவரே இந்த வாதை நோயை கர்த்தர் நிறுத்த வேண்டுமாய் அப்பா, அந்த கிருமிகளை கர்த்தர் அழித்து போட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம்ப்பா. தேசங்கள் ஆண்டவரே அப்பா வேக்சின் கண்டுபிடிக்கிறதுக்கு நிறைய ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாங்கப்பா ஆண்டவரே. எல்லாவற்றுக்கும் மேல உங்க பாதுகாப்பு வேணும் ஆண்டவரே. எங்க தேசத்துக்குள்ள எங்க தமிழ்நாட்டுக்குள்ள ஆண்டவரே அப்பா அந்த வாதை நோய் வராதபடி கர்த்தர் வேலி எடுத்து பாதுகாக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் தகப்பனே. அப்பா உமக்கு சோதரம், அப்பா உமக்கு சோதரம் ஆண்டவரே, உமக்கு சோதரம் ஆண்டவரே. தேவன் எங்கள் ஜெபத்தை கேட்டு நீங்க அப்படியே செய்கிறபடியினால் உமக்கு சோதரம், சோதரம், சோதரம் ஆண்டவரே.
இன்னும் ஒரே ஒரு காரியத்துக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். லூக்கா இருபத்தொன்னுல சொல்லப்பட்ட அந்த அந்த கடைசி கால அடையாளங்கள் எல்லாம் நிறைவேறி கொண்டிருக்குது. இதுக்கு மத்தியில் சபை கர்த்தரை சந்திக்க ஆயத்தமாகணும். நேற்று ஆண்டவர் எனக்கு ஒரு காரியத்தை சொன்னார். அதாவது பத்து சபைகளும் வந்து பார்த்தீங்கன்னா நித்திரை மயக்கம் அடைஞ்சு. இந்த நித்திரை மயக்கங்கிறது என்னன்னா உணர்வில்லாத ஒரு தன்மை, அதுதான் நித்திரை மயக்கம். லிட்ரலாக தூங்குறது ஒரு பக்கம் இருக்குது. நிறைய பேருக்கு இன்னைக்கு ஜெபத்தில் உட்கார்ந்தாலே தூக்கம், வேதத்தை கையில் எடுத்தாலே தூக்கம். அது மாத்திரமல்ல, உணர்வில்லாத ஒரு தன்மை இந்த நித்திரை மயக்கம் குறிக்கும். கர்த்தர் தாமே இப்படிப்பட்டதான இந்த இந்த நிர்விசாரத்தை நம்ம விட்டு எடுத்து போடும்படியாக இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு பக்கம் நம்ம ஜெபிக்கணும், இன்னொரு பக்கம் இயேசுவை சந்திக்க நம்ம ஆயத்தமாகணும். ரகசிய வருகை எப்போ இருக்குன்னு சொல்ல முடியாது. அந்த வருகைக்கு ஒரு ஆயத்தமுள்ள ஒரு வாழ்க்கை நம்ம வாழும்படியாக இதற்காக நம்மளை நம்ம ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுவோமா? சோதரம் ஆண்டவரே, தகப்பனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம் பா, உம்மை சோத்தரிக்கிறோம் பா. ஆண்டவரே, கடைசி கால அடையாளங்களாக ஆண்டவரே வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிற எல்லா காரியங்களும் எங்கள் கண்கள் காண ஆமேன் ஆண்டவரே நடந்து கொண்டிருக்கிறதுப்பா. ஆண்டவரே உமக்கு சோதரம் பா, சோதரம் பா, சோதர ஆண்டவரே. அப்பா இந்த நாட்களிலே ஆண்டவரே எங்களுக்கு ஒரு உணர்வுள்ள ஒரு இருதயத்தை கொடுங்க தகப்பனே. அப்பா இதை பார்க்கிற கேட்கிற நாங்கள் ஆண்டவரே நிர்விசாரமா இராதபடி, அசதியா இராதபடிக்கு ஆண்டவரே எங்கள் தேசங்களுக்காக உத்தரவாதம் பண்ணி ஜெபிக்கணும். அதே வேளையில் அப்பா உம்முடைய உம்மை சந்திக்க உம்முடைய வருகையில் எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு நாங்கள் எப்பொழுதும் ஆயத்தமுள்ளவர்களாக இருக்கணும்ப்பா. அப்படிப்பட்ட ஒரு உணர்வுள்ள இருதயத்தை கர்த்தர் எங்களுக்கு கொடுக்க வேண்டுமா, எங்கள் திருச்சபைகளுக்கு கொடுக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம் தகப்பனே. அப்பா உமக்கு சோதரம்பா. இவைகளை பார்க்கும்போது உங்கள் மீட்பு சமீபமாய் இருக்கிறது என்று அறிந்து கொள்ளுங்கள் சொன்னீங்கப்பா. ஆண்டவரே இவைகளுக்கெல்லாம் தப்பி மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களை எண்ணப்படுவதற்கு எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள் சொன்னீங்க ஆண்டவரே. கர்த்தர் எங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு உணர்வுள்ள இருதயத்தை கொடுங்க தகப்பனே. நாங்கள் அசதியா நிர்விசாரமா இராதபடிக்கு ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் கூட ஆண்டவரே அப்பா உம்மை சந்திக்க நாங்கள் ஆயத்தமுள்ள ஒரு வாழ்க்கை வாழணும்ப்பா. எங்கள் பிள்ளைகளுக்கு அந்த கிருபையை கொடுங்க, எங்கள் சபைகளுக்கு அந்த கிருபையை கொடுங்க தகப்பனே. அப்பா நீர் அப்படி செய்கிறபடியால் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம்ப்பா. உமக்கே மகிமைப்பா. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
நம்ம எல்லாரும் அமர்வோமாக.